இது வந்து அரைக்கீரையா பெரியம்மா?
அதான் அரைக்கிறேன்.
ஆ, இது முளைக்கீரையா? சிறுகீரை. இதுதான் கையால் பிடுங்குறதா?
அப்படியே
இதா?
வேரோட புடிச்சு கட்ட கட்டணும்.
ஆ ஆ ஆ, அறுத்து பார்த்தா தெரியும். மாடெல்லாம் இல்லையா பெரியம்மா? இது ரெண்டு தான் நிற்கிதா?
மாடெல்லாம் பள்ளத்துல
ஆ,
இதெல்லாம் செனை கேட்டு அந்த மாடெல்லாம்
விற்கிறாப்புல இருந்தால் சொல்ல சொல்லுங்கள்.
7 7 முடிய போகுது.
ஆ,
எல்லாம் போட்டாது பரவாயில்ல, நம்ம கூட விட்டுருணும்.
அந்த முன்னாடி ஒரு திருப்பு கன்று போட்டுச்சே, அந்த மாதிரி தான் சனையா பெருமா?
அது சொன்னா இன்னொன்று செவலையும் சொன்னா இன்னொன்று மாடு.
மடி தொங்குற
ஆ, அதான் அதான்.
மலை வீட்டு மாடு மாதிரி, பால் மாடு மாதிரி பெரிய மடி.
ஆ, அதான் அதான்.
கோளாறு பண்ணால் நல்லா காலை பட்டி வருமா நேரம் வருமா அப்படிங்கிறாங்க.
முள்ளங்கி ஆனால் இப்படி தான் போடணுமா பெருமா? பிடிச்ச பிடிச்சையா?
அதே துப்பி விடுவாங்க. இப்போ களை களை விட்டால் நல்லா இருக்காது அப்படின்னு தான் நான் அதே துப்பி விடுவாங்க.
ஆ, ஆமாம் ஆமாம்.
அதெல்லாம் கஷ்டம். என்ன இப்போ கொத்திட்டு அந்த செடி பக்கத்தை பிடுங்கிட்டு தான் போட்டு தோட்டத்தை
ம், அதான் அதான். ஆனால் இன்னைக்கு நல்லா இருக்குதுப்பா உங்கள் காட்டில் களைவட்டம். வெயில் இல்லாமல் காற்று குளு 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 குளுன்னு காற்று அடிக்குது. இங்கே தான் வின்சிலாம் வேலை செய்யுதா? மதலமுத்து மாவ கிருஷ்ணா காலேஜில். ஆ, பின்னாடியா?
அதெல்லாம் அங்கே
ஆ ஆ
ஆஸ்பத்திரி தானே இருக்கு.
ஆ ஆ.
பள்ளிக்கூடம்.
இது இல்லை, நம்பர் போட்டு
அதான் இங்கே தான் எங்கள் பெல்லா அண்ணி வின்சிலாம் இங்கே தான் கேன்டீனில் வேலை செய்கிறதுன்னு சொன்னாங்களே, கிருஷ்ணா காலேஜில் தான்.
தெரியலப்பா.
முன்னாடி வந்துச்சு, இப்போல்லாம் விளையாட்டுக்கு அது. ஆ,
எல்லாம் ஆபீஸ் மாதிரி
ஆனால் இன்னைக்கு கிளைமேட்டு உங்களுக்கு நல்லா இருக்குது, வெயில் இல்லாமல் வெட்டுறதுக்கு. ஆமாம், கொஞ்சம் லேசாக இன்னும் கொஞ்சம் காஞ்சிருந்துச்சுன்னா வெட்டுறதுக்கு நல்லாயிருக்கும்.
நல்லா
கொஞ்சம் இப்போ வதக்கு வதக்குன்னு இருக்குல்ல.
இருக்கும்.
ஆ, அங்கிட்டு பாவை செடி, இதில் புள்ளஞ்செடியா? இல்லை ஒரு பாத்தி கொத்தரம் செடியா பெரியம்மா? அங்கிட்டு வெண்டியா அது? இது வந்து முள்ளங்கி.
அது நம்ம காடு இல்லை, இல்லைன்னா கூட
ம்,
அது ஏரியா அப்படிதான்.
அதான் அதான்.
காடு இல்லாம போச்சு. பாரு, அதில் காட்டெல்லாம் தப்பு வையா.
ஆ, எல்லாம் குருவியை தின்னுட்டு தின்னுட்டு முளைச்சிட்றதாட்டுக்கு.
கோழி ரெண்டாவது கோழி.
ஆ.
இந்த மூட்டை மூட்டையாக வந்து.